நினைத்தாலே முக்தி தரும் மலை திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலையில் மிகச்சிறப்பான விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த திருக்கார்த்திகை தீபம் ப்ளஸ் பௌர்ணமி கிரிவலம், இந்த இரண்டும் சேர்த்து தான் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. அது போக பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில் இருக்கிற அஷ்டலிங்கங்களை பற்றின முழு தகவல்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அண்ணாமலையார் கோவில் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நம்ம இப்போது நின்றுட்டுருக்கோம். இங்கிருந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம கிரிவலம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம கிரிவலம் போகிறதுக்கு முன்னாடி முதல்ல போய் அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் தரிசிச்சுட்டு பிறகு வந்து நம்ம இங்கிருந்து வந்து கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். வாங்க இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டு கோயிலில் இப்போது கார்த்திகை தீபத்தை ஒட்டி பார்த்திங்கன்னா அலங்காரங்கள் மிக பிரம்மாண்டமாக செஞ்சுருக்கதா சொன்னாங்க. நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு அந்த அலங்காரங்கள் எப்படி இருக்குது எப்படின்னு பார்த்துட்டு வருவோம். முதல்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த நந்தி மண்டபம். அந்த நந்தி மண்டபம் பார்த்திங்கன்னா நந்திக்கே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரம்மாண்டமான அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதையே தாண்டி உள்ளே போகும்போது பாருங்கள், மேலே பாருங்கள் அந்த பூவினாலான ஒரு அழகான தோரணங்கள். அது போக இப்போ கிளி கோபுரத்துக்கு கிட்ட வந்திருக்கோம் நம்ம. அங்கே இருக்கிற ஒரு நந்திக்கும் பாருங்கள் தோரணங்கள் கட்டி அழகாக இது பண்ணியிருக்காங்க. அது போக கிளி கோபுரத்தை தாண்டி உள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா அந்த கோயில் வளாகம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த பிரம்மாண்டமாக அலங்கரிச்சிருந்தாங்க. பாருங்கள், திருநீலகண்டர் அப்படிங்கிற ஒரு பெரிய பேனர் பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதையெல்லாம் ரசிச்சுட்டே நம்ம வந்து இப்போ வந்து அண்ணாமலையாரை தரிசிக்கிறதுக்காக வந்து இப்போ உள்ளே போக போகிறோம். இப்போ சன்னிதானத்துக்கு உள்ளே நம்ம இப்போது என்ட்ராக போகிறோம். சன்னிதானத்தில் பாருங்கள், தாண்டி உள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா நம் கண்ணை நம்மளாலே நம்ப முடியலை. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நான் எத்தனையோ முறை வந்து அண்ணாமலையை தரிசித்து வந்திருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான பூ அலங்கார தோரணங்களோட இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. கார்த்திகை ஜோதியை முன்னிட்டு பார்த்திங்கன்னா கோவில் முழுக்க பார்த்திங்கன்னா, அதாவது உள்ள சன்னிதானம் இருக்கிற அந்த மண்டபம் எல்லாமே பார்த்திங்கன்னா பூக்களாலேயும் சரி தோரணங்களாலும் சரி மிக பிரம்மாண்டமாக வந்து அவங்க வந்து அந்த வளாகத்தையே வந்து ஒரு அரண்மனை மாதிரி அலங்கரிச்சிருந்தாங்க. அதை தான் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். அந்த பூவிலான தோரணங்கள், அது போக எல்லா பக்கமே நம்ம ஒரு நம் கண்ணை வந்து நம்மளாலே நம்ப முடியாத அளவுக்கு அவ்வளோ அருமையாக வந்து அந்த ஒரு இது பண்ணியிருந்தாங்க. இப்போ மூலவர் சன்னதிக்குள்ளே நம்ம போக முடியாது, அங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அதனால் இப்போது சாமி கும்பிட்டு இப்போது நம்ம வெளியே வந்திருக்கோம். இப்போ பாருங்கள், உற்சவர் பார்த்திங்கன்னா நல்ல முறையில் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அந்த உற்சவர் தாண்டி நம்ம உண்ணாமலை அம்மனை கும்பிட போகிற அந்த சுவாமிக்கு இடது பக்கம் பார்த்திங்கன்னா அந்த மண்டபம் பூக்களால் பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமாகவே அங்கே இருந்துச்சு. இப்போ அண்ணாமலையை தரிசிச்சுட்டு நம்ம உண்ணாமலை அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்காக நம்ம இப்போ வெளியே வந்திருக்கோம். அங்கேயே பாருங்கள், பராசக்தி அப்படிங்கிற ஒரு பேனர் நல்ல ஒரு அழகாக வச்சுருந்தாங்க.
அம்மன் சன்னிதியில் பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறைய இருந்தனால நம்ம சரியாக உள்ள அந்த வீடியோஸ் எடுக்க முடியல. அங்கே தாயார் சன்னதியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அலங்காரம், அந்த தோரண வளைவுகள்லாம் பார்த்தீங்கன்னா வேப்பிலை ப்ளஸ் அந்த புலப்பூன்னு சொல்லுவாங்க, அந்த பூ ப்ளஸ் மக்காச்சோளம், அன்னாசி பழம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா கட்டி நல்லா பிரம்மாண்டமாக அழகாக வந்து செட் பண்ணியிருந்தாங்க. தாயார் தரிசனம் பண்ணி
அண்ணாமலையார் அண்ணாமலையம்மன் தரிசனம் முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து வெளியே வந்துட்டோம். இங்கே வந்து கிரிவலம் போக போகிறோம். கிரிவலம்
தரிசனம் முடிச்சுட்டு நம்ம இப்போ வெளியே வந்திருக்கோம். இது வந்து மேற்கு கோபுரம். இங்கே வந்து வெளியே போகிறதுக்கு அலோடு கிடையாது. அப்படியே ஒரு you turn போட்டு நம்ம போகிற வழி பார்த்திங்கன்னா தெற்கு கோபுரம் இருக்குது இல்லைங்களா, அந்த வழியில் நம்ம வெளியே அலோவ் பண்ணுவாங்க. பாருங்கள், இங்கே சாமி கும்பிட்றதுக்கு எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தெற்கு கோபுரத்து வழி வெளியே வந்துட்டு இப்போது ராஜகோபுரத்துக்கு முன்னாடி வந்துட்டு இப்போ கிரிவலம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முதல்ல நம்ம இப்போ பார்க்க போகிற லிங்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்திரலிங்கம். இந்திரன் நேரடியாக வந்து வணங்கினதுனால இது இந்திரலிங்கம்னு பேர் பெற்றதாக சொல்கிறாங்க. அதுவும் போக பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆட்சி பெற்ற இந்த லிங்கத்தை வணங்கும் போது பெருத்த செல்வமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த லிங்கம் வந்து வணங்கக்கூடிய ராசிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், துலாம் இந்த இரண்டு ராசிக்காரர்கள் இங்கே வந்து வணங்கினா நல்லது. கிரிவலப்பாதையில் இருக்கிற முக்கியமான தீர்த்தங்களில் ஒன்று தான் இந்த அக்னி தீர்த்தம். இதுக்கு எதிர்ப்புறம் இருக்கிறது பார்த்திங்கன்னா அக்னி தீர்த்த மண்டபம். இதையும் தாண்டி நம்ம போகும்போது வர்ற இரண்டாவது லிங்கம் தான் பார்த்திங்கன்னா இந்த அக்னிலிங்கம். இந்த அக்னிலிங்கம் பேர் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, லிங்கம் பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு ஜோதி வடிவில் காட்சி அளிச்சதாவது அக்னிலிங்கம் சொல்கிறாங்க. இந்த அக்னிலிங்கத்தை நீங்கள் வணங்கும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் மன சஞ்சலங்கள் நீங்கும்னு சொல்கிறாங்க. இந்த அக்னிலிங்கத்தை வணங்க வேண்டிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்கள் இங்கே வணங்கும் போது அவர்களுக்கு மிகவும் நல்லது. கிரிவலப்பாதையில் அமைஞ்சிருக்கிற முக்கியமான ஆசிரமம் தான் இந்த ரமணர் ஆசிரமம். இங்கே வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. நீங்கள் கிரிவலம் போகும்போது கண்டிப்பாக இந்த ஆசிரமத்தை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆசிரமம் இது. கிரிவலப்பாதையில் இருக்கிற முக்கியமான தீர்த்தத்தில் அடுத்த தீர்த்தம் இந்த சிம்ம தீர்த்தம். சமீபத்தில் பெய்த மழையில் பார்த்தீங்கன்னா இன்னுமே தண்ணீர் பார்த்தீங்கன்னா நிரம்பி வெளியே போயிட்டுருக்கு.
கிரிவலப்பாதையில் தென் திசையில் மூன்றாவதாக அமைந்துள்ள லிங்கம் தான் பார்த்தீங்கன்னா இந்த யமலிங்கம். தென் திசையின் அதிபதியான யமனுக்கு சிவபெருமான் வந்து தாமரை மலரில் லிங்க வடிவில் காட்சி அளித்ததால் இது வந்து யமலிங்கம்னு அழைக்கப்படுது. இந்த யமலிங்கத்தை வந்து நம்ம வணங்கும் போது பார்த்திங்கன்னா தேவையற்ற வீண் செலவுகள் குறைச்சி பணப்புழக்கம் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்திங்கன்னா நம்மளோட ஆயுள் விருத்தி ஆகும்னு கூட சொல்கிறாங்க. இந்த வந்து வணங்கக்கூடிய ராசிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து இங்கே வணங்கும் போது அவர்களுக்கு மிகவும் நல்லது. கிரிவலப்பாதையில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி மான் கூட்டத்தை நீங்கள் பார்க்க முடியும். அடுத்து வர லிங்கம் பார்த்தீங்கன்னா நிருதி லிங்கம். தென்மேற்கு திசையின் அதிபதியான நிருதி பகவானுக்கு ஈசன் பார்த்தீங்கன்னா நிருதீஸ்வரராக தோன்றி காட்சி கொடுத்த இடம்தான் இந்த லிங்கம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வேண்டும் போது பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் கிட்டன்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா மன நிம்மதியும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வணங்க வேண்டிய ராசிக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரர்கள் வந்து இங்கே வணங்கினா அவங்களுக்கு வந்து மிகவும் நல்லது. சரியாக 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த திருநேர் அண்ணாமலை கோயில்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா மேலே வந்து மலை மேலே பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஜோதி ஏற்றுனாங்க. இங்கிருந்து தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஈசனை வணங்கிட்டு நாங்கள் கார்த்திகை ஜோதியை பார்த்தீங்கன்னா சிறப்பாக ஒரு தரிசனம் பார்த்தோம். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். தீப தரிசனம் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள்.
சரியாக பார்த்தீங்கன்னா திருநேர் அண்ணாமலை கோயிலுக்கு பக்கத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஜோதி வந்து ஏற்றுனாங்க. சரியாக 6 மணிக்கு கரெக்டாக கோயிலுக்கு பேக் சைடு இருக்கிற திருநேர் அண்ணாமலை கோயிலுக்கு வரப்போ தான் அந்த ஜோதியை பார்த்தோம். அண்ணாமலையாரை பார்த்துட்டு ஜோதி பார்த்தது ரொம்ப ஒரு பெருமகிழ்ச்சியாக இருந்துச்சு.
கிரிவலப்பாதையில் ஐந்தாவதாக வரலிங்கம் தான் இந்த வருணலிங்கம். வருண பகவானுக்கு ஈசன் பார்த்தீங்கன்னா நீர் வடிவில் லிங்கமாக தரிசனம் தந்தருளிய தலம் இந்த தலங்கிறனால பார்த்தீங்கன்னா வருணலிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலத்தில் வந்து நீங்கள் வணங்குனீங்கன்னா மேற்கு திசையின் அதிபதியான சனி பகவானின் அருளை வந்து பெற முடியும். தீராத வினைகளையும் தீர்த்து வைக்கும் தலம் இந்த தலம்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா வருண தீர்த்தம்ங்கிற தீர்த்தம் பக்கத்துலேயே இருக்குது. இங்கே வந்து வணங்க வேண்டிய ராசிக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் வந்து இங்கே வணங்கும் போது பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து மிகவும் நல்லது. கிரிவலப்பாதையில் அடுத்ததாக வர்றது தான் இந்த வாயுலிங்கம். வாயு பகவானால் உருவாக்கப்பட்டது தான் இந்த லிங்கம்னு சொல்கிறாங்க. பஞ்சகிருத்திகா என்ற தேவலோக மலரின் வாசமாக தோன்றிய ஈசன் வாயு பகவானை இங்கு ஆட்கொண்டதாக சொல்கிறாங்க. இந்த வந்து நீங்கள் வணங்கும் போது பார்த்தீங்கன்னா கேது பகவானோட பரிபூர்ண ஆசியும் சகல யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து வணங்க வேண்டிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசிக்காரர் நீங்கள் வந்து வணங்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகவும் நல்லது.
கிரிவலப்பாதையில் பார்த்தீங்கன்னா அடுத்து வர இந்த ஏழாவது லிங்கம் முக்கியமான லிங்கம் தான் இந்த குபேரலிங்கம். இந்த குபேரலிங்கம் ஏன் பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, வடதிசையின் அதிபதியான குபேரன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரை தரிசித்து வணங்கிய பிறகு தான் அவர் இழந்த செல்வங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா அவருக்கு திரும்ப பெற்றார்னு சொல்கிறாங்க. அதுவும் போக பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து செல்வச் செழிப்புடன் வாழ்கிறதுக்கு இந்த குபேரலிங்கத்தை வழிபட வேண்டியது அவசியம்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இது குரு பகவானின் ஆட்சி செய்யும் லிங்கம் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா இது வந்து மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற லிங்கம். இந்த கிரிவலம் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த லிங்கத்தில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா கூட்டமாகவே இருக்கும். நீங்கள் இந்த லிங்கத்தை வந்து வணங்குறதுக்கு சுமார் 1 மணி நேரம்னாச்சும் ஆகும். இந்த லிங்கம் வணங்க வேண்டிய ராசிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்கள் தான். இவங்க வந்து இந்த லிங்கத்தை வணங்கும் போது பார்த்தீங்கன்னா மிகவும் நல்லது அவங்களுக்கு. 14 கிலோமீட்டர் சுற்றளவுள்ள இந்த கிரிவலப்பாதையில் வடகிழக்கு திசையில் அமைந்துள்ள லிங்கம் தான் இந்த ஈசானிய லிங்கம். நந்தீஸ்வரர் வணங்கிய லிங்கம் இந்த லிங்கம். எம்பெருமான் ஈசனை தவிர அனைத்துமே நிலையற்றது என்பதை உணர்த்தும் ஞான சன்னதி இது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புதன் கிரகம் ஈசானிய லிங்கத்தை ஆட்சி செய்வதால் அனைத்து கலையிலும் தேர்ச்சி பெற்று விளங்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த லிங்கத்தை நீங்கள் வந்து வணங்கும் போது இந்த லிங்கத்தை வணங்க வேண்டிய ராசிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் இங்கே வணங்கும் போது பார்த்தீங்கன்னா மிகவும் நல்லது அவங்களுக்கு. கிரிவலம் பார்த்தீங்கன்னா இப்போ முடிய போகுது. 14 கிலோமீட்டர் கொண்ட இந்த கிரிவல பாதையை பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி முடிக்கிறதுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 5 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம். அதாவது நீங்கள் அனைத்து லிங்கங்களையும் பார்த்தீங்கன்னா வழிபட்டு வர இந்த டைம் 5 மணிலேருந்து 6 மணி நேரம் கண்டிப்பாக ஆகும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் இருக்கிற வீதியில் தான் வந்துட்டுருக்குறோம். ராஜகோபுரம் பாருங்கள், மின் விளக்கொளியில் எவ்வளோ ஜொலிச்சிட்ருக்குன்னு பார்த்தீங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கிரிவலத்தை வந்து முடிக்க போகிறோம். கிரிவலம் முடிஞ்சுது நம்மளுக்கு. முடிச்சுட்டு ராஜகோபுரம் முன்னாடி நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம இங்கேருந்து இப்போது கிளம்ப போகிறோம்.
அண்ணாமலையாரே. இப்போ மூணாவது நாள் பௌர்ணமி அப்போ வந்திருக்கோம். பாருங்க, இப்போ மேலே ஜோதி ஏற்றிட்டாங்க. வருஷம் வருஷம் வர்ற ஜோதி அன்னைக்கே நாங்கள் இந்த கார்த்திகை ஜோதி அன்னைக்கே பார்த்தீங்கன்னா தீபத்துக்கான நாங்கள் ரெகுலராக வருவோம். இந்த வருஷம் தான் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. பௌர்ணமி அன்னைக்கு வர்றது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பௌர்ணமிக்கு வந்தோம். எப்போவுமே இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயிலில் சாமி கும்பிட முடியாது. நாங்கள் கிரிவலம் மட்டும்தான் வருவோம். கிரிவலம் வந்துட்டு அப்படியே ஜோதியை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே ஊருக்கு கிளம்பிடுவோம். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நாங்கள் சாமி கும்பிட்டு நல்லபடியாக அண்ணாமலையார் தரிசனம் பண்ணிட்டு இப்போ ஜோதி தரிசனம் பண்ணியிருக்கோம். Rams Mind Vision சார்பாக நீங்கள் போடுற எல்லா வீடியோவுமே நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க.